Praise the Lord, brothers and sisters. ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம் 2வது 3வது வசனம். இது வந்து ஆபிரகாம் கிட்ட வந்து காட் வந்து ப்ராமிஸ் பண்றாங்க. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியுள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த ப்ராமிசஸ் வந்து காட் வந்து ஆபிரகாமுக்கு கொடுக்குறாங்க. இதை வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணாங்க. அதுக்கு ஆபிரகாம் என்ன பண்ணாரு அதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணாதான் நம்ம லைஃப்லையுமே இந்த பிளெஸிங்ஸை நாம சுதந்திரிக்க முடியும். ஆபிரகாம் என்னெல்லாம் பண்ணார் பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து he obey God's word. முதல்ல வந்து அவர் தேவனுக்கு கீழ்ப்படிந்தார். செகண்ட்லி பார்த்தீங்கன்னா விசுவாசத்தோட இருந்தார். தேவன் வந்து பிள்ளைய கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. எத்தனையோ வருஷங்கள் கடந்து 25 வருஷங்கள் கடந்தாலுமே அவர் விசுவாசத்தோட இருந்தார். மூன்றாவது பொறுமையாக இருந்தார். நான்காவது பார்த்தீங்கன்னா தேவனோட ஐக்கியத்துல இருந்தாங்க, ஃபெலோஷிப்ல இருந்தாங்க. ஸோ நம்மளுமே நம்மளுடைய லைஃப்ல வந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் மேல் விசுவாசித்து பொறுமையோடு இருந்து தேவனிடத்திலிருந்த ஐக்கியம் நம்மளுக்கு ஃபெலோஷிப் வந்து நம்மளுக்கு வந்து பிரேக்கே ஆகக்கூடாது. இதை நாலுத்தையும் நம்ம கடைபிடித்தோம் என்றால் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை நிச்சயமாய் நாம் நம்முடைய வாழ்க்கையில சுதந்திரிக்க முடியும். God bless you all. Happy Sunday.